கண்டம் பத்து பரமானந்த குருத்த தரிசனம் திருத்தில்லையில் அருளே.
இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமா.
சிறிதும் இணையாதே கடல்வெளியில் கிடப்பேனே.
பெரிதுமாட்கொண்டே பிறப்பத்தை இணையே அடைவதற்கொருளில்லை அமரத்தை கண்டேனே.
சதா முக்திக்கு உயிர் உயிர்க்கு உறுதி அளிக்கும் திருப்பெருந்துறையில் அருளே.
அடியாரோடு அன்பே வாழா கலந்திருந்தே உழந்தே போனேன் உடையானே உளவாய் என்ப சுடர்கான்மா அளந்தே போனேன் அருள் செய்யாய் யாரும் கூற அடியேற்கே.
அடியார் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவனே உடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் நோக்கின்றேன்.
கடியேனுடைய கடுவினையை களைந்தும் கருணை கடல் பொங்க உடையார் அடியேன் உள்ளத்தே ஓவா குருத அருளாலே.
அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளார் ஆற்றை இருபொழுதே உயிர்த்தே கண்டாய் எம்மானே.
அருளார் மனத்தோர் உண்மத்தன் வருவான் என்று எனக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உரையாய் பெற நான் வேண்டுமே.
மேலும் மேலும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னையருளார். ஆனால் அடியே நிழற்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே.
கூட்டார் பிறக்கின் தொண்டனேக்கும் உண்டாங்கொள் வேண்டா ஒன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் முந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கை கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால்.
வாவி ஏக்கும் முண்டமோ பரமானந்த படங்கடந்து ஆவி யாக்கை யானென்று யாதும் இன்றி அருதலே.
அறவே வேண்டா மின்னன்ப அகலம் இன்றி அகநகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியாய் பிரிவில்லா அறவா நினையா அளவில்லா மாறா இன்ப மாக்கடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துள்ள இடரே வெற்றி ஏறத்திற்கு இருத்தல் அழகோ அடினாயே.
உடையாய் நீயே அருள்வது என்று உணர்ந்தார் ஒழுந்து பணிதொழுகே உடலால் அருளால் இருக்கின்ற சோதி இனிதான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து இனியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேகின்றேன்.
அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள்கணிய அடியார் உன்னை வந்தருளி கடைபுற பாதம் தாராயே.
ஆறா அருளொன்றின்றியே தந்தாய் என்றும் தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயலேனோ.
தீரார் சிந்தனையே திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனமேகா நானோ தோழர் உரைப்பார் நம்பி இனிதால் கண்டாயே.
ஊனே புகுந்த உனையுணர்ந்தே உயிரில் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே.
கூடி கூடி முன்னடியார் குடிப்பார் சிரிப்பார் களிப்பார்
வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம்போல் நிற்பேனோ.
கூடி கூடி உடையாரோடு
கடந்து பொருகி பெய்யினே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள்கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள்கலந்தே. பாவாய் உடையாய் கொடுவினையே
உனையார் குருதி உண்டோதா
உமையாள் கணவாய் இணையாழ்வாய்
பிழையார் பொருள வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளால் வடிவதே அம்மானே உன்னடியார்க்கே.
அடியே
எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியே விடையால்
ஒரு தாள் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்தோதான் ஏழை பங்காயம் கோவே. ஒன்றே அடைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என்னான் கெட்ட இறங்கீடாய் எந்தோள் முக்கண் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மண்ணே நின்றே மரபித்து ஊனே புகையன் தனை நோக்கி உழல பண்ண மெல்லிட்டார். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூறி கொள்ளும் நான் என்றென்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசின் ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா ஏகா கேட்ட வேண்டாவோ. வேடத்தக்க தனிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயல்மார் கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ அருள் செய்தாய் நானும் அதுவே வேண்டினதால் வேண்டும் பரிசொன்றுண்டென்றில் அதுவும் முந்தன் இருப்பன்றே. அன்றே எந்தன் நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் உள்ளே அணையாய் என்னை யார் கொண்ட போதே கொண்டிலையோ. இன்றோ இடையூர் எனக்குண்டோ என்னோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கே நாயகமே. நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திருக்கும் அதுவன்றே. மாய கடவே நானோதான் என்னதோ இங்கதிகாரம் காய திருவாய் உன்னுடைய கடல் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் முதலாய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களிகூர என்னாதிரவும் பகலும் நான் அவையே என்றும் அதுவல்லால்.
அன்பே யாக்கை விடுமாறும் அன்னுன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைந்தேன்.
அழகே புரிந்தேட்டடினாயே அரகே என்றேன் உடையானே திரளா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு பிராண நீலந்தருளாயே குழலா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. குழலா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரசே ஒளிவர நிறைந்த யோகமே மூர்த்தி தனக்கு.
வம்பென பழுத்தன் கொடி முழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செம்பொன் முடிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையனுடையமை பொருவே. கடைவிடனியே மூத்தத மன்னா முழு புழு குரம்பையில் கிடந்தே.
கடவுளே கருணை கடலே இடைவிட உன்னை சிக்கன பிடித்து எங்களும் தருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பில மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொழுதலை புலையனின் தனக்கே.
செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்து எங்களும் தருளுவதினியே.
அருந்துரை சுடரே அணிந்தது வழியே பெருந்துறை அருந்தவர் கரசே. பொருளுரை கணியே புகழ்ச்சியை கடந்த யோகமே யோகத்தின் பொழிவே.
செல்வமே சிவபெருமானே. இருளிட உன்னை சிக்கன பிடித்து எங்களும் தருளுவதினியே.
ஒருவனில்லா ஒருவனே ஒருவன் மெய்ப்பதமணியா வீரில் ஏத்து விழுமியதழித்ததொர் அன்பே.
செல்வமே சிவபெருமானே. ஏய்விட உன்னை சிக்கன
அன்னையின் மனமே கோயிலை கொண்டான் அளவில் ஆனந்தம் அருளி பிறவி வேறறுக்கும் குடிமுழுதாண்ட பிஞ்ஞக பெரியயம் பொருளே.
இரவிலே கண்ட காட்சியே அடியே செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவது நீயே.
வானவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியேன் கருளி பூசணி உகந்தன் கொடிக்கை பொருளே பூங்கழல் காட்டிய பொருளே.
சுடை விளக்கே செழுமுடல் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவது நீயே.
ஒன்றனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதுமில்லா சித்தனை வந்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே.
நின்றனை எல்லா உயிரும் கலந்து
நினைத்ததை
எத்தனை உன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவது நீயே.
வானினை கொட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்தொழில் பெருக்கி உழைப்பில ஆனந்தமாய.
தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கள் தருளுவது நீயே.
உன்குழல் யாக்கை குறை குறை கனிய பொன்னெடு கோயிலாய் புகுந்தன் என்பன உருக்கி எளிய ஆண்ட ஈசனை மாசிலமணியே.
துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்கம் தொடர்ந்தெல்லாம் மறுத்தனும் ஜோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவது நீயே.
சிவனே போற்றி.